aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் gst எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி இதுநாள் வரை ஐந்து விழுக்காடு, பன்னிரண்டு விழுக்காடு, பதினெட்டு மற்றும் இருபத்தெட்டு விழுக்காடு ஆகிய நான்கு அடுக்குகளின் கீழ் வரிகள் இருந்த நிலையில் தற்போது இதனை நான்கு அடுக்கிலிருந்து இரண்டு அடுக்குகளாக, அதாவது ஐந்து விழுக்காடு மற்றும் பதினெட்டு விழுக்காடு என திருத்தம் செய்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கதாக தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசு மேற்கொண்ட இந்த நடவடிக்கையின் மூலம் நாட்டு மக்களின் மீதுள்ள சுமை குறைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், நாட்டு மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட gst வரி சீர்திருத்தத்தால் சமையலறை பொருள்கள், மின்னணு பொருள்கள், மருந்துகள், விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் ஆட்டோமொபைல்கள் வரை பல பொருள்களின் விலை குறைந்துள்ளன எனவும், குறிப்பாக நெய், பன்னீர், வெண்ணெய், பிரெட் உள்ளிட்ட பல உணவுப் பொருள்களின் விலையும், டிவி, ஏசி, வாஷிங் மிஷின்கள் போன்ற பல வீட்டு அத்தியாவசிய பொருள்களின் விலையும் குறைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று தினசரி பயன்பாட்டு பொருள்களான hair oil, toilet soap, shampoo, toothpaste போன்றவற்றின் மீதான வரியும் ஐந்து விழுக்காடாக குறைக்கப்பட்டு தற்போது அமலுக்கு வந்துவிட்டன என்றும், நாடு முழுவதும் gst வரி குறைப்பு அமலுக்கு வந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு ஆவின் பால் பொருள்களின் விலையை குறைக்காமல் விற்பனை செய்வது மிகவும் கண்டனத்திற்குரியது என தன்னுடைய எக்ஸ்தல பதிவில் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக மத்திய அரசு செய்துள்ள வரி சீர்திருத்தத்தால் விலை குறைந்துள்ள ஆவின் பால் பொருள்களின் விற்பனை விலையை ஏதோ திமுக அரசு விலையை குறைத்தது போன்று தள்ளுபடி விலையில் ஆவின் பால் பொருள்களின் விற்பனை என அறிவித்திருப்பது தமிழக மக்களை முற்றிலும் ஏமாற்றுகின்ற செயல் என தன்னுடைய கண்டனத்தை aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வெண்ணெய், சீஸ், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் பொருள்களின் விற்பனை விலையை குறைக்காமல் நெய், பன்னீர் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருள்களின் விற்பனை விலையை சலுகை விலையில் வழங்குவது போன்று திமுக அரசு அறிவித்திருப்பதை வன்மையாக கண்டிப்பதாகவும், உண்மையில் திமுக அரசு ஆவின் பால் பொருள்களின் விலையை தள்ளுபடி செய்வதாக இருந்தால் முதலில் குறைக்கப்பட்ட gst வரிக்கேற்ப விற்பனை விலையை குறைத்துவிட்டு அதன் பிறகு திமுக அரசு தள்ளுபடி விலையை அறிவித்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் மத்திய அரசின் gst வரி குறைப்பை திமுக அரசு ஆவின் பால் பொருள்களின் விலையை தள்ளுபடி செய்தது போன்று அறிவிப்பு வெளியிட்டிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தன்னுடைய எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்வதில் கைதேர்ந்தவர்கள் திமுகவினர் என்ற கூற்று மீண்டும் நிரூபணமாகிவிட்டதாகவும், மத்திய அரசு செய்துள்ள gst வரி சீர்திருத்தத்தில் விவசாயத்திற்கு தேவையான உரப்பொருளுக்கு ஐந்து விழுக்காடு அளவுக்கு வரி குறைக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கதாக இருப்பினும் ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உரப்பொருள்களுக்கு ஜிஎஸ்டியில் இருந்து முற்றிலுமாக வரிவிலக்கு செய்ய வேண்டுமென மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையின் மூலமாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே gst வரி குறைப்பிற்கேற்ப அனைத்து ஆவின் பால் பொருள்களின் விற்பனை விலையை உடனே குறைத்திட வேண்டுமென திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாகவும், அவ்வாறு செய்யாமல் காலதாமதம் செய்யும் பட்சத்தில் ஆவின் நிர்வாகத்தின் மீது மத்திய அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் gst வரி குறைப்பின் பலனை பொதுமக்கள் முழுமையாக அடையும் வகையில் gst வரி விகிதத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கு ஏற்ப விற்பனையாளர்கள் விற்பனை விலையில் மாற்றம் செய்து சம்பந்தப்பட்ட பொருள்களை விற்பனை செய்கிறார்களா என்பதை தொடர்ந்து கண்காணித்திட தேவையான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.